வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. கோவை மாநகரில் அதிக 100 நாட்கள் கொடுத்த ஒரே நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த சாதனை இன்று வரை எவரும் முறியடிக்கவில்லை. கோவையில் நடிகர் திலகத்தின் 100 நாள் ஓடிய படங்களின் விவரங்கள் இதோ. முதலாவதாக பராசக்தி திரைப்படம் 17/10/52 வெளியானது. கோவை நாஸ் திரையரங்கில் 116 நாட்கள் ஓடியது. இரண்டாவதாக தூக்கு தூக்கி 26/8/54 வெளியானது. கோவை ராயல் திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது. மூன்றாவதாக புதையல் திரைப்படம் 10/5/57 வெளியானது. அசோக் திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது. இந்த அசோக் திரையரங்கானது பின்னாளில் கென்னடி என்று பெயர் மாற்றப்பட்டது. நான்காவதாக பதிபக்தி திரைப்படம் 14/3/58 வெளியானது. கர்நாடிக் திரையரங்கில் 117 நாட்கள் ஓடியது. ஐந்தாவதாக சம்பூர்ண ராமாயணம் 14/4/1958 வெளியானது. கோவை டைமண்ட் தியேட்டரில் 107 நாட்கள் ஓடியது. ஆறாவதாக வீரபாண்டிய கட்டபொம்மன் 16/5/1959 வெளியானது. கோவை ராஜா திரையரங்கில் 151 நாட்கள் ஓடியது. ஏழாவதாக பாகப்பிரிவினை திரைப்படம் 31/10/1959 வெளியானது. கோவை ராயல் திரையரங்கில் 136 நாட்கள் ஓடியது. எட்டாவதாக இரும்புத்திரை திரைப்படம் 14/1/1960 வெளியானது. கோவை கர்நாடிக் திரையரங்கில் 169 நாட்கள் ஓடியது. ஒன்பதாவதாக தெய்வ பிறவி திரைப்படம் 13/4/60 வெளியாகி கோவை ராஜா திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது. 10வது திரைப்படமாக படிக்காத மேதை 25/6/1960 வெளியானது. கோவை டிலைட் திரையரங்கில் 141 நாட்கள் ஓடியது. 11வது திரைப்படமாக பாவ மன்னிப்பு வெளியான தேதி 16/3/61. கோவை கர்நாடிக் திரையரங்கில் 125 நாட்கள் ஓடியது. 12வதாக பாசமலர் திரைப்படம் 27/5/1961 வெளியானது. ஓடிய நாட்கள் 151. வெளியான தியேட்டர் ராயல். 13வது திரைப்படமாக பாலும் பணமும் 9/9/61 வெளியானது. ஓடிய நாட்கள் 116. ஓடிய அரங்கு கர்நாடிக். 14வது திரைப்படம் ஆலயமணி வெளியான தேதி 23/11/1962. கோவை கர்நாடிக் திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது இந்த திரைப்படம். 15வது திரைப்படம் பச்சை விளக்கு 3/4/1964 வெளியானது. கோவை ராஜா திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது. 16வது திரைப்படம் திருவிளையாடல் வெளியான தேதி 31/7/1965. கோவை ராஜா திரையரங்கில் 136 நாட்கள் ஓடியது.
17வது திரைப்படம் சரஸ்வதி சபதம். வெளியான தேதி 13/9/66. கோவை ராஜா திரையரங்கில் 107 நாட்கள் ஓடியது. 18 ஊட்டி வரை உறவு. வெளியான தேதி 1/11/67. கோவை ராயல் திரையரங்கில் 112 நாட்கள் ஓடியது. 19வது திரைப்படம் தில்லானா மோகனாம்பாள். வெளியான தேதி 27/7/1968. கோவை ராயல் திரையரங்கில் 123 நாட்கள் ஓடியது. 20வது திரைப்படம் சிவந்தமன். வெளியான தேதி 9/11/69. கோவை ராயல் திரையரங்கில் 142 நாட்கள் ஓடியது. 21வது திரைப்படமாக வியட்நாம் வீடு 11/4/1970 வெளியானது. கோவை சென்ட்ரல் திரையரங்கில் 115 நாட்கள் ஓடியது. 22வது திரைப்படமாக எங்கிருந்தோ வந்தாள் 29/10/1970 வெளியானது. கோவை ராயல் திரையரங்கில் 120 நாட்கள் ஓடியது. 23வது திரைப்படமாக பாபு 18/10/1971 வெளியானது. கோவை டிலைட் திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது. 24வது திரைப்படமாக பட்டிக்காடா பட்டணமா. வெளியான தேதி 6/5/1972. கோவை ராஜா திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது. 25 வசந்த மாளிகை. வெளியான தேதி 29/9/1972. கோவை ராஜா திரையரங்கில் 161 நாட்கள் ஓடியது. 26 எங்கள் தங்கராஜா. வெளியான தேதி 15/7/73. கோவை ராயல் திரையரங்கில் 100 நாட்கள் ஓடியது இந்த திரைப்படம். 27வது திரைப்படமாக தங்கப்பதக்கம் 1/6/1974 வெளியானது. கோவை ராயல் திரையரங்கில் 158 நாட்கள் ஓடியது. 28 அண்ணன் ஒரு கோயில் 10/11/77 வெளியானது. கோவை கீதாலயா திரையரங்கில் 114 நாட்கள் ஓடியது. 29வது திரைப்படம் தியாகம். வெளியான தேதி 14/3/78. கோவை கீதாலயா திரையரங்கில் 119 நாட்கள் ஓடியது. 30 திரிசூலம். வெளியான தேதி 27/1/79. கோவை கீதாலயா திரையரங்கில் 176 நாட்கள் ஓடியது. 31வது திரைப்படம் கல்தூண். வெளியான தேதி 1/5/81. கோவை சாந்தி திரையரங்கில் 116 நாட்கள் ஓடியது. 32வது திரைப்படம் தீர்ப்பு. வெளியான தேதி 21/5/82. கோவை கீதாலயா திரையரங்கில் 112 நாட்கள் ஓடியது. 33வது திரைப்படமாக நீதிபதி. வெளியான தேதி 26/1/1983. கோவை கேஜி காம்ப்ளெக்ஸான தானம் திரையரங்கில் 107 நாட்கள் ஓடியது. 34வது திரைப்படமாக வெள்ளை ரோஜா. வெளியான தேதி 1/11/83. கோவை அர்ச்சனா திரையரங்கில் 120 நாட்கள் ஓடியது. 35வது திரைப்படமாக முதல் மரியாதை. வெளியான தேதி 15/8/85. கோவை தர்சனா திரையரங்கில் 175 நாட்கள் ஓடியது.
நடிகர் திலகம் நடித்து இந்த பட்டியலில் சேர்க்கப்படாத படங்கள் படிக்காதவன், தேவர் மகன், படையப்பா.